Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் வந்து 5 நாள் சேலஞ்சுன்ற மாதிரி ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம 10th இருக்க இந்த 5th லெசனுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அதோட வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 11th இருக்க 19வது லெசன். ஸோ அது என்ன லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா நவீனத்தை நோக்கின்னு இருக்கும். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா அந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அந்த பாடத்தோட இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துப்போகும். ஸோ இந்த லெசனும் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? ஸோ இன்றைக்குள்ளே நம்ம இந்த வீடியோ முடிச்சிருவோமா? ஸோ அதாவது மொத்தம் ஐஎன்எம்மில் பார்த்தீங்கன்னா 5 டாபிக் இருக்குது, சரிங்களா? அந்த 5 டாப்பிக்கில் ஒரு நாளைக்கு ஒரு டாப்பிக்னு முடித்தோம்னா நம்ம 5 நாளில் 5 டாபிக் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த தேசிய மறுமலர்ச்சி மட்டும் பார்த்திங்கன்னா 2 நாள் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன் 2 நாள் எடுத்துக்கலாம்னா தேசிய காங்கிரஸுன்ற ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா 12th இருக்க ஃபஸ்ட் லெசனும் 10th இருக்க 7th லெசனும் கவர் ஆகும். அது ஆல்ரெடி நம்ம இங்கேயே 12th இருக்க ஃபஸ்ட் லெசன் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி அடுத்த டாப்பிக்கில் 12th இருக்க 10th இருக்க 7th lesson complete ஆயிரும். ஸோ அப்படின்றப்ப அந்த டாபிக் நம்ம ஏற்கனவே முடித்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த டாபிக் நம்ம ஒரு நாள் எடுத்துக்க தேவையில்லை. அதுக்கு பதில் இந்த தேசிய மறுமலர்ச்சி ரொம்ப பெரிய லெசன்ஸ், சரிங்களா? ஸோ 5 லெசன்ஸ் சேர்ந்து இருக்கும், 5-6 லெசன்ஸ் சேர்ந்து இருக்கும். ஸோ அப்படின்றனால இந்த டாப்பிக்கை நம்ம 2 நாள் எடுத்துக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10th already நம்ம முடிச்சிட்டோம், 11th முடிச்சிருவோம், 12த்தும் பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ளே வந்துடும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 12th இருக்க 2வது லெசனும் 12th இருக்க எத்திக்ஸ் லெசனும் இந்த மீதி 2 லெசனும் நாளைக்கு டே 2ல் வரும், சரிங்களா? ஸோ அப்போ 2 நாளில் இந்த தேசிய மறுமலர்ச்சின்ற டாப்பிக்கை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நவீனத்தை நோக்கின்ற லெசன் பார்த்தீங்கன்னா நான் லைன் பை லைன் கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே அந்த லெசனில் கொஸ்டினே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு எல்லா லைனுமே நான் எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ரொம்ப இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ புக்கை ஒரு தடவை நீங்கள் வந்து ஏற்கனவே படித்தவங்க பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கிற கான்செப்டை ஒரு தடவை கான்செப்ட் வைஸ் படிச்சிருங்க. ஏன்னா புக்கில் இருக்கிறபடி நீங்கள் கான்செப்ட் வைஸ் படித்தாதான் உங்களுக்கு அதோட மீனிங் புரியும், சரிங்களா? ஸோ டேரெக்டாக லைன் பை லைன் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் அந்த லெசனோட கான்செப்ட் உங்களுக்கு புரியாமலே போயிடும், சரிங்களா? ஸோ நான் இன்னும் ஐஎன்எம்மே நான் தொடவே இல்லை ஸோ அப்படின்றவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புக்கில் இல்லாமல் இந்த ஒன்லைனரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வேதங்களில் தவறே இருக்க முடியாது என்னும் கருத்தை புறக்கணித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். வேதங்களில் தவறே இருக்க முடியாது என்னும் கருத்தை புறக்கணித்தவர் யாரு? ராஜாராம் மோகன் ராய். செகண்ட் கொஸ்டின், மதம் சார்ந்த சிந்தனைகள் மாற்றப்பட முடியாதவை என்பதை மறுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சையது அகமத் கான். மதம் சார்ந்த சிந்தனைகள் மாற்றப்பட முடியாதவை என்பதை மறுத்தவர் சையது அகமத் கான்.
மூன்றாவது கொஸ்டின், சமூக சீர்திருத்த இயக்கங்களை எத்தனை வகைப்படுத்தலாம்? 2 வகைப்படுத்தலாம். சமூக சீர்திருத்த இயக்கங்களை எத்தனை வகைப்படுத்தலாம்? 2 வகைப்படுத்தலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா சீர்திருத்த இயக்கங்கள்னு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மீட்டெடுப்பு, புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள்னு வரும். சரிங்களா? அது 10th நம்ம வந்து ப்ரீஃபாக வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். அஞ்சாவது கொஸ்டின், பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு 1828. பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு 1828. அடுத்து ஆறாவது கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராயின் நீண்டகால திட்டங்கள். ராஜாராம் மோகன் ராயின் நீண்டகால திட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை தூய்மைப்படுத்துதல், ஒரு கடவுள் வழிபாட்டை போதித்தல், மனித கண்ணியத்திற்கு முக்கியத்துவம் தருதல், உருவ வழிபாட்டை எதிர்த்தல், சமூக தீமையான உடன்கட்டை ஏறுதலை ஒழித்தல். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராயோட நீண்டகால திட்டங்களாக இருந்துச்சு. அந்த பிரம்ம சமாஜத்தில் கொண்டு வரக்கூடிய திட்டங்களாக இருந்துச்சு. அடுத்து ஏழாவது கொஸ்டின், கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற விவாதம் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். அடுத்து எட்டாவது கொஸ்டின், கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே ராஜாராம் மோகன் ராய் எந்த நகரில் வந்து இவர் வந்து இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா பிரிஸ்டல். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் ஒன்பதாவது கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை யார்? தேவேந்திரநாத் தாகூர். ஸோ ராஜாராம் மோகன் ராய்க்கு அப்புறம் இவர் தான் தேவேந்திரநாத் தாகூர் தான் பிரம்ம சமாஜத்தை எடுத்து நடத்துவார். அடுத்து 10வது கொஸ்டின், கேசவ் சந்திரசன் பிரம்ம சமாஜத்தை எந்த ஆண்டு முன்னெடுத்து சென்றார்னா 1857. ஸோ தேவேந்திரநாத் தாகூர் இருக்கும் போதே ஸோ பிரம்ம சமாஜத்தில் வந்து இவர் வந்து உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணுவார். ஸோ அந்த தேவேந்திரநாத் தாகூர் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக அந்த அதை வந்து கொண்டு போவார், அந்த பிரம்ம சமாஜத்தை வந்து கொண்டு போவார். கேசவ சந்திரசனுக்கு வந்து அது பிடிக்காது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப விரைவான மாற்றத்தை வந்து எதிர்பார்ப்பார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவர் வந்து உறுப்பினர்களுக்கிடையே சில பிளவு ஏற்பட்டு கேசவ சந்திரசன் பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு சமாஜம் வந்து அமைச்சிருவார். சரிங்களா? இந்திய பிரம்ம சமாஜம்னு தனியாகவே ஒரு பிரம்ம சமாஜம் அமைச்சிருவார். ஸோ அதை நம்ம 10th ப்ரீஃபாக பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 10th இருக்க 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் ரொம்ப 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 முக்கியமான லெசன்ஸ். சரிங்களா? அந்த லெசன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த லெசனை பாருங்கள். 11வது கொஸ்டின், பிரம்ம சமாஜத்தில் எத்தனை கிளைகள் இருந்தனன்னு பார்த்தீங்கன்னா 54 கிளைகள் இருந்தன. சரிங்களா? மொத்தம் எத்தனை கிளைகள் இருந்தன? 54 கிளைகள் இருந்தன. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்காது. சரிங்களா? சாரி, 10th புக்கில் இது வந்து இருக்காது, 11th புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதையும் நோட் பண்ணிக்கணும். சரிங்களா?
அது அந்த 54 கிளைகளும் எந்தெந்த ஊரில் இருந்திருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் 50 கிளைகளும், வடமேற்கு மாகாணத்தில் 2 கிளைகளும், தமிழ்நாட்டில் 1 கிளைகளும் இருந்திருக்கு. 12வது கொஷின், பிரம்ம சமாஜ நாடகம் எனும் தலைப்பில் ஒரு நாடகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைதை காசி விஸ்வநாத முதலியார். ஸோ இவர் தான் என்னது அந்த தலைப்பில் வந்து ஒரு நாடகத்தை எழுதியிருப்பார். ஸோ இந்த கொஸ்டின் வந்து நான் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன், பாதி இடையில காணாம். அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்கள். தத்துவ போதினி என்னும் தமிழ் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1864. தத்துவ போதினி என்னும் தமிழ் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1864. ஸோ அடுத்த 14வது கொஸ்டின், தத்துவ போதினி என்னும் தமிழ் இதழ் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா தேவேந்திரநாத் தாகூரால் தொடங்கப்பட்டது. 15வது கொஸ்டின், இந்து நூல்களை தமக்கு ஆதாரமாக கொண்டவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். 16வது கொஸ்டின், பிரம்ம சமாஜத்தின் கிளை அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜம். 17வது கொஸ்டின், பிரார்த்தனை சமாஜம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1867. எங்கே நிறுவப்பட்டுச்சுன்னா பம்பாயில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. 18வது கொஸ்டின், பிரார்த்தனை சமாஜம் யாரால் நிறுவப்பட்டுச்சுன்னா ஆத்மராம் பாண்டுரங் என்பவரால் நிறுவப்பட்டுச்சு. 19வது கொஸ்டின், பிரார்த்தனை சமாஜத்தின் உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரானடே, பண்டர்கர், கேடி தெலங். ஸோ இவங்க தான் பிரார்த்தனை சமாஜத்தின் உறுப்பினர்கள். ரானடேன்றது பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடேன்னு சொல்லுவோம், சரிங்களா? ரொம்ப முக்கியமானவர். ஸோ இவர் வந்து ஒரு 3 சங்கங்கள் அமைத்திருப்பார். அதை பற்றி நம்ம 10th ப்ரீஃபாக பார்த்துருப்போம். 20வது கொஸ்டின், பிரார்த்தனை சமாஜத்தின் உறுப்பினர்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. 21வது கொஸ்டின், பிரார்த்தனை சமாஜம் எதில் ஆழ்ந்த கவனம் செலுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா சமபந்தி, ஜாதி மறுப்பு திருமணம், விதவை மறுமணம், பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோரின் மேம்பாடு ஆகிய சமூக சீர்திருத்த பணிகளில் பார்த்தீங்கன்னா அதிக கவனம் செலுத்தியிருப்பாங்க. 22வது கொஸ்டின், தேசிய சமூக மாநாடு என்னும் அமைப்பு யாரால் உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரானடேவால் உருவாக்கப்பட்டிருக்கும். 23வது கொஸ்டின், தேசிய சமூக மாநாடு என்னும் அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் எப்பொழுது கூடும்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்று முடிந்தவுடன் கூடும். 24வது கொஸ்டின், ரானடே உருவாக்கிய அமைப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விதவை மறுமண சங்கம், தக்கான கல்விக் கழகம். 25வது கொஸ்டின், ரானடே இயற்கை எய்திய ஆண்டு பார்த்தீங்கன்னா 1901. 26வது கொஸ்டின், ஆரிய சமாஜத்தை உருவாக்கியவர் தயானந்த சரஸ்வதி. 27வது கொஸ்டின், தயானந்த சரஸ்வதி காலம் 1824 டு 1883, மொத்தம் 59 ஆண்டுகள் அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. 28வது கொஸ்டின், தயானந்த சரஸ்வதி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர். 29வது கொஸ்டின், எத்தனை ஆண்டுகள் இந்தியா முழுவதும் சுற்றி அலைந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 17 ஆண்டுகள் இந்தியா முழுவதும் சுற்றி அலைந்திருக்காரு. 30வது கொஸ்டின், தயானந்த சரஸ்வதி பிரம்ம சமாஜம் உறுப்பினர்களை சந்தித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1872 கல்கத்தாவில் வந்து சந்திச்சிருக்காரு.
31வது கொஸ்டின், சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. 32வது கொஸ்டின், சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலை வெளியிட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1875. 33வது கொஸ்டின், வேதங்களை நோக்கி திரும்புக என அழைப்பு விடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. 34வது கொஸ்டின், கத்ரி எனப்படும் வணிக சமூகம் எந்த சமாஜத்தை சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜத்தை சேர்ந்தது. 35வது கொஸ்டின், சுத்தி இயக்கம் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதியோடது. 36வது கொஸ்டின், சுத்தி இயக்கத்தின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அல்லாதவர்களை இந்துக்களாக மாற்றுவது தான் இந்த சுத்தி இயக்கத்தின் நோக்கம். 37வது கொஸ்டின், ஆரிய சமாஜம் ஒரு டேஸ் இயக்கம்னு பார்த்தீங்கன்னா மீட்டெடுப்பு இயக்கம். 38வது கொஸ்டின், ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவின் அருகேயுள்ள தட்சிணேஸ்வரர் எனும் ஊரிலுள்ள கோவிலின் ஏழை பூசாரியாக வந்து இவர் வந்து இருந்திருக்காரு. 39வது கொஸ்டின், அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு கருத்துக்கள் எனும் கருத்து உடையது யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கருத்து. ஸோ அடுத்த 40வது கொஸ்டின், ராமகிருஷ்ண காதா மிர்தா என்னும் தலைப்பில் தொகுத்தளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். 41வது கொஸ்டின், சுவாமி விவேகானந்தரோட காலம் 1863 டு 1902, மொத்தம் 39 ஆண்டுகள். 42வது கொஸ்டின், சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் என்ன? நரேந்திரநாத் தத்தா. 43வது கொஸ்டின், சிகாகோ உலக சமய மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா 1893 நடைபெற்றிருக்கு. சிகாகோ உலக சமய மாநாட்டில் உரையாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். 45வது கொஸ்டின், தனது ஆளுமை திறனால் வெளிநாடுகளில் இந்தியாவின் பாரம்பரியமிக்க நாகரிகத்திற்கும் அதனுடைய புதிதாக பிறப்பெடுத்துள்ள தேசம் எனும் உரிமை கோரிக்கைக்கும் கண்கூடான அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த முதல் இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். 46வது கொஸ்டின், தனது ஆளுமை திறனால் வெளிநாடுகளில் இந்தியாவின் பாரம்பரியமிக்க நாகரிகத்திற்கும் அதனுடைய புதிதாக பிறப்பெடுத்துள்ள தேசம் எனும் உரிமை கோரிக்கைக்கும் கண்கூடான அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த முதல் இந்தியர், இது யாருடைய வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா வாலண்டைன் சிரோலோட வார்த்தை. ஸோ அடுத்த 47வது கொஸ்டின், ராமகிருஷ்ண இயக்கம் எந்த ஆண்டு தோன்றியதுன்னு பார்த்தீங்கன்னா 1897 தோன்றியிருக்கு. 48வது கொஸ்டின், பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1875, அமெரிக்காவில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. 49வது கொஸ்டின், பிரம்மஞான சபையை நிறுவியவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளாவட்ஸ்கி அம்மையார், கர்னல் ஆல்காட். ஸோ இவங்க தான் நிறுவியிருக்காங்க. 50வது கொஸ்டின், பிளாவட்ஸ்கி அம்மையார், கர்னல் ஆல்காட் இந்தியா வந்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1879 தான் அவங்க வந்து இந்தியா வந்திருக்காங்க. 51வது கொஸ்டின், பிரம்மஞான சபை அமைப்பின் தலைமையிடத்தை சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1882. ஸோ ஆல்காட் இறந்த பிறகு அன்னி பெசன்ட் தான் அந்த பிரம்மஞான சபையோட தலைவராக இருந்திருக்காங்க. ஸோ அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியா வந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1893.
53வது கொஸ்டின், ஆல்காட்டின் மறைவிற்கு பிறகு பிரம்மஞான சபையை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். 54வது கொஸ்டின், அயோத்திதாசரை இலங்கைக்கு அழைத்து சென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கட். 55வது கொஸ்டின், சத்யசோதக் சமாஜ் எந்த அமைப்பு, அதாவது சத்யசோதக் சமாஜ் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1873ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு. 56வது கொஸ்டின், சத்யசோதக் சமாஜ் யாரால் உருவாக்கப்பட்டுச்சுன்னா ஜோதிபா பூலேவால் உருவாக்கப்பட்டுச்சு. 57வது கொஸ்டின், ஜோதிபா பூலே எந்த ஆண்டு பிறந்தார்? 1827 பிறந்திருக்காரு. 58வது கொஸ்டின், ஜோதிபா பூலே எந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா மாலி சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோட்ட வேலை செய்பவர் தான் அதுக்கான அர்த்தம். 51வது கொஸ்டின், மேல் ஜாதியினரின் அடக்குமுறைக்கு எதிராக வாழ்நாள் முழுவதுமான நீண்ட போராட்டத்தை மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே. 60வது கொஸ்டின், சத்யஜோதக் சமாஜம் ஸோ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சுன்னா 1873. ஸோ அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மை தேடுவோர் சங்கம் தான் அதோட பொருள். 61வது கொஸ்டின், குலாம் கிரி என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே. 62வது கொஸ்டின், குலாம் கிரி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம். 63வது கொஸ்டின், ஜோதிபா பூலே மனைவி பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாவித்ரி. 64வது கொஸ்டின், பெண்களுக்கான ஒரு பள்ளியையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு பள்ளியையும் தனது துணைவியார் சாவித்ரியின் உதவியோடு தொடங்கப்பட்ட ஆண்டு 1851. 65வது கொஸ்டின், பிராமணர் அல்லாதோர் இயக்கம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. 66வது கொஸ்டின், பண்டித ராமாபாய் காலம் பார்த்தீங்கன்னா 1858 to 1922, மொத்தம் 64 ஆண்டுகள். 67வது கொஸ்டின், சமஸ்கிருத மொழியில் ஆழமான புலமை பெற்றிருந்ததால் அவருக்கு டாஸ் எனும் பட்டங்கள் வழங்கப்பட்டனன்னு பார்த்தீங்கன்னா பண்டித, இன்னொரு பட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதின்ற ரெண்டு பட்டம் வந்து அவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. 68வது கொஸ்டின், பண்டித ரமாபாய் எந்த வருடம் கல்கத்தா சென்றார்னா 1878 தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா சென்றிருக்காரு. 69வது கொஸ்டின், எந்த வருடத்தில் சமூகத்தின் கீழ்மட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு வங்காளியை திருமணம் செய்து கொண்டார்னா 1880 தான் திருமணம் செய்து கொண்டார். அந்த காலத்திலேயே வேறு ஜாதியிலிருந்து திருமணம் செய்து கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பண்டித ரமாபாய். 70வது கொஸ்டின், ஆரிய மகிளா சமாஜ் எனும் அமைப்பை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பண்டித ரமாபாய். 71வது கொஸ்டின், 1882 எத்தனை பெண்கள் ஆரிய மகிளா சமாஜ் என்னும் அமைப்பில் கல்வி கற்றனர் பார்த்தீங்கன்னா 300 பெண்கள் வந்து கல்வி கற்றிருப்பாங்க. 72வது கொஸ்டின், சாரதா சதன் என்னும் அமைப்பை தொடங்கியவர் யாரு? பண்டித ரமாபாய். 73வது கொஸ்டின், சாரதா சதன் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடற்றவர்களுக்கான இல்லம்ன்றதான் பொருள். 74வது கொஸ்டின், யாரின் உதவியோடு கைவிடப்பட்ட விதவைகளுக்காக சாராத சதன் எனும் அமைப்பை பண்டித ரமாபாய் தொடங்கினார்னு பார்த்தீங்கன்னா ரானடே பண்டர்கர். ஸோ இவங்களோட உதவியோடு தான் அந்த அமைப்பை தொடங்கியிருப்பாங்க. 75வது கொஷின், இந்து பெண்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மதமாற்றம் செய்கிறார் என குற்றம் சாட்டப்பட்டதால் தனது செயல்பாடுகளை எந்த இடத்திற்கு ரமாபாய் மாற்றினார்னு பார்த்தீங்கன்னா புனேவுக்கு அருகே உள்ள கேத்கான்ற இடத்துல. 76வது கொஷின், கேத்கானில் ரமாபாய் நிறுவிய புதிய அமைப்பு என்னன்னு சொல்லுவோன்னா முக்தி, அதாவது முக்தி சதன்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர இல்லம்னு அர்த்தம். 77வது கொஷின், சுதந்திர இல்லத்தில் எத்தனை பெண்களும் குழந்தைகளும் தங்கியிருந்தனர்னு பார்த்தீங்கன்னா 2000 பேர் தங்கியிருந்திருக்காங்க. அவங்கள சுயசார்புடையவர்களாக மாற்றுவதற்கு தொழிற்பயிற்சியும் அந்த இல்லத்தில் வந்து வழங்கப்பட்டிருக்கு. 78வது கொஷின், தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை தோற்றுவித்தவர் ஸ்ரீ நாராயணகுரு. 79வது கொஷின், ஸ்ரீ நாராயணகுரு எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். 80வது கொஷின், ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1902. 81வது கொஷின், கல் இறக்குவதை தொழிலாக கொண்ட கேரளத்து ஈழவ சமூக இயக்கத்தின் ஈட்டி முனையாக விளங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநாராயணகுரு. 82வது கொஸ்டின், ஈழவர்கள் கேரள மக்கள் தொகையில் தனி பெரும்பான்மையாக எத்தனை விழுக்காடு உள்ளனர்? சாரி, இதை விழுக்காடுன்னு மாற்றிக்கங்க. எத்தனை விழுக்காடு உள்ளனர்னா 26 விழுக்காடு உள்ளனர். 83வது கொஸ்டின், அலிகார் இயக்கம் யாரால் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சையது அகமத் கான் 1875இல் தொடங்கப்பட்டிருக்கு. 84வது கொஸ்டின், முற்போக்கான சமூக கருத்துக்கள் சையது அகமத் கானின் எந்த பத்திரிகை மூலம் பரப்பப்பட்டுச்சுன்னா தத்கீப் உல் அக்லுக்ன்ற பத்திரிகை மூலமாக பரப்பப்பட்டுச்சு. அதுக்கு என்ன அர்த்தம்னா பழக்க வழக்கங்களையும் ஒழுக்க நெறிகளையும் மேம்படுத்துதல்ன்றதான் அதுக்கு அர்த்தம். 85வது கொஷின், அலிகார் இயக்கத்தின் கொள்கைகள் யாவை? ஸோ அலிகார் இயக்கத்தோட கொள்கை என்னன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம்ல கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்குது. முஸ்லீம்கள் இஸ்லாமின் மேல் கொண்டிருக்கும் பற்றினை பலவீனப்படுத்தாமல் நவீன கல்வியை அவர்களிடையே பரப்புதல், பர்தா முறை, பலதார மணம், கைம்பெண் மறுமணம், விவாகரத்து போன்றவற்றோடு தொடர்புடைய சமூக சீர்திருத்தங்களை மேற்கொள்வது போன்ற கொள்கைகளை கொண்டிருந்தது. 86வது கொஸ்டின், அறிவியல் கழகம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சையது அகமது கான். 87வது கொஸ்டின், அறிவியல் கழகம் என்னும் அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டுச்சுன்னா 1864. 88வது கொஸ்டின், எந்த ஆண்டு முஸ்லீம் மக்களிடையே நவீன கல்வியை தொடங்குவதற்காக பல மாவட்டங்களில் கல்வி குழுக்கள் அமைக்கப்படுவதை ஊக்கப்படுத்தினர்னு பார்த்தீங்கன்னா 1868. 89வது கொஸ்டின், முஸ்லிம்களிடையே ஆங்கில கல்வியை பரப்புவதற்காக எந்த ஆண்டு அலிகாரில் ஒரு நவீன முகமதிய பள்ளியை தொடங்கினார்னு பார்த்தீங்கன்னா 1875ஆம் ஆண்டு. 90வது கொஸ்டின், முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியாக வளர்ச்சி பெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1877.
அவருடைய மறைவிற்கு பிறகு இந்த கல்லூரி பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகமாக வளர்ந்திருக்கு. 91வது கொஷின், இந்திய முஸ்லிம்களிடையே தாராளவாத கருத்துக்களை பரப்புவதற்காக எந்த ஆண்டு சையத் அகமது கான் ஆங்கிலேய கீழே கல்வி மாநாட்டை தொடங்கினார்னு பார்த்தீங்கன்னா 1886. 92வது கொஷின், அகமதியா இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1889. 93வது கொஷின், அகமதியா இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா மிர்சா குலாம் அகமதுன்றவரால் தொடங்கப்பட்டிருக்கும். 94வது கொஷின், மிர்சா குலாம் அகமதோட காலம் பார்த்தீங்கன்னா 1835 டு 1908, 73 ஆண்டுகள். 95வது கொஷின், குரானில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான கொள்கைகளுக்கு திரும்ப வேண்டும் என்று கூறிய அவர் தன்னை ஒரு தீர்க்கதரிசி என கூறி சர்ச்சையை ஏற்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிர்சா குலாம் அகமது. 96வது கொஷின், தியோபந்த் இயக்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு? 1866. 97வது கொஷின், தியோபந்த் டேஸ் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா இரண்டு நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டுச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா குரானின் தூய்மையான கருத்துக்களையும் ஹதீஸ் எனப்படும் மரபுகளையும் பரப்புரை செய்தல், அந்நிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஜிஹாத். ஜிஹாத்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா புனித போர் எனும் உத்வேகத்தை உயிரோட்டமுடையதாக வைத்திருப்பது தான். இந்த இரண்டு நோக்கங்கள் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? 98வது கொஸ்டின், தியோபந்த் இயக்கம் யாரால் உருவாக்கப்பட்டது? சரண்பூருக்கு அருகே தான் அருகேயுள்ள தியோபந்த் என்னுமிடத்தில் ரஷீத் அகமதி கங்கோரி. ஸோ இவர் காலம் பார்த்தீங்கன்னா 1828 டு 1905. ஸோ இவரோட ஆண்டு காலம் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். முகமது காசிம் நானோதேவி 1833 டு 1877. இவருடைய ஆண்டு காலமும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 99வது கொஷின், தியோபந்தில் இறையியல் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1867. 100வது கொஷின், நட்வத் அல் உலாமா என்ற இயக்கம் எந்த ஆண்டு யாரால் உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1894இல் லக்னோவில் சிப்லி நுமான் என்றவரால் உருவாக்கப்பட்டுச்சு. 101வது கொஷின், பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1851இல் உருவாக்கப்பட்டிருக்கு. 103வது கொஸ்டின், ராஸ்ட் கோப்தார். ஸோ ராஸ்ட் கோப்தார்னா என்னன்னா செய்தித்தாள். ஸோ அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மை விளம்பின்றதான் அதோட அர்த்தம். 104வது கொஸ்டின், சிங் சபா இயக்கம் எந்த ஆண்டு உருவானதுன்னா 1873இல் உருவானது. 105வது கொஸ்டின், சிங் சபா இயக்கத்தின் கிளை இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகாலி இயக்கம். 106வது கொஸ்டின், சிங் சபா இயக்கத்தின் இரண்டு முக்கிய நோக்கங்கள் என்னென்னு பாருங்கள். நவீன மேற்கத்திய கல்வியை சீக்கியருக்கு கிடைக்க செய்தல். ரெண்டாவது பாயிண்ட்டு கிறிஸ்துவ சமய பரப்பாளர்களின் மதமாற்ற நடவடிக்கைகள். இந்த ரெண்டும் தான். 107வது கொஷின், அரசு சீக்கியர் குருத்துவாரா சட்டத்தை எந்த ஆண்டு இயற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா 1922. ஸோ அது எப்போ திருத்தப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1925இல் அது வந்து திருத்தப்பட்டிருக்கு. 108வது கொஷின், வள்ளலாரோட காலம் 1823 டு 1874. ஸோ இவரோட காலம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். 109வது கொஷின், ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் அருகே. சரிங்களா? சிதம்பரம் அருகே தான் அவர் பிறந்திருக்காரு. எந்த ஊருன்னு சொல்லி மென்ஷன் பண்ணலை. 110வது கொஷின், சத்திய தர்மசாலையை வள்ளலார் எந்த ஊரில் நிறுவினார்னு பார்த்தீங்கன்னா வடலூரில் நிறுவியிருக்காரு. 111வது கொஷின், சத்திய ஞான சபை எனும் அமைப்பை நிறுவியவர் வள்ளலார். 112வது கொஸ்டின், திருவருட்பா வெளியிட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1867. 113வது கொஸ்டின், சீவக சிந்தாமணி வெளியிடப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1887. 114வது கொஸ்டின், மணிமேகலை வெளியிடப்பட்ட ஆண்டு 1898. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 115வது கொஸ்டின், ஒரு பைசா தமிழன் யாருடைய பத்திரிகைன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசரோட பத்திரிகை. 116வது கொஸ்டின், ஒரு பைசா தமிழர் பின்னர் தமிழன் என்ற பெயரில் வெளிவந்திருக்கு. ஸோ அது எந்த ஆண்டு வெளிவந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1908. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு பைசா தமிழன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வாராந்திர பத்திரிகை. சரிங்களா? ஸோ அடுத்து 117வது கொஸ்டின், சமயப்பரப்பு நிறுவனத்தை தொடங்கும் நோக்கில் இந்தியா வந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாப்டிஸ்ட்களான William Carey, John Thomas. So எந்த வருஷம் வந்திருக்காங்கன்னா 1793 தான் அவங்க வந்து இந்தியா வந்திருக்காங்க. ஸோ அடுத்து 118வது கொஸ்டின், செராம்பூர் மிஷன் என்னும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு மற்றும் ஏற்படுத்தியவர்கள் பார்த்தீங்கன்னா 1799இல் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஏற்படுத்தியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா Carey, Joshua Marshman, William Ward. So இவங்களால தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமே 118 கொஸ்டின் தான். இந்த 118 கொஸ்டினை படித்தா நீங்கள் வந்து இந்த பாடம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இதோட pdf பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால கொடுக்குறேன். ஸோ இந்த pdf ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த pdf வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்காது. ஸோ அதனால் டவுன்லோட் பண்ணி வச்சு நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் புக் பேக். ஸோ புக் பேக்கும் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதனால தான் புக் பேக்கே நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்க. இந்தியாவில் சீர்திருத்தங்கள் பற்றிய பல கருத்துக்கள் தோன்றிய முதல் மாகாணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம். வங்காளத்தில் தான் சீர்திருத்தங்கள் வந்து முதன் முதல்ல வந்து தோன்றுச்சு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இந்திய மறுமலர்ச்சியின் தந்தைன்னு சொல்லி யாரை சொல்லுவோன்னா ராஜாராம் மோகன் ராய் தான் சொல்லுவோம். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தைன்னு யாரை சொல்லுவோம்? ராஜாராம் மோகன் ராய் தான் சொல்லுவோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் புக்கில் இல்லை. ஸோ ரொம்ப முக்கியமானது, இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. 10 பீஸில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேசிய சமூக மாநாடு டேஸ் முயற்சியால் ஒருங்கிணைக்கப்பட்டது. தேசிய சமூக மாநாடு டேஸ் முயற்சியால் ஒருங்கிணைக்கப்பட்டது. ஆன்சர் என்னன்னு பாருங்க, எம்ஜி ரானடே. ஸோ மூணாவது கொஸ்டினுக்கு எம்ஜி ரானடே தான் ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நாலாவது கொஸ்டின், வேதங்களை நோக்கி திரும்புக என்று முழக்கமிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. வேதங்களை நோக்கி திரும்புக என்று முழக்கமிட்டவர் தயானந்த சரஸ்வதி. அடுத்த அஞ்சாவது கொஸ்டின், கதைகள் மற்றும் வியக்கத்தக்க உவமைகளின் மூலம் டேஸ் தனது கருத்துக்களை விளக்கினார்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தனது கருத்துக்களை வந்து விளக்கியிருப்பார். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆறாவது கொஸ்டின், ஒரு பைசா தமிழன் என்ற வார பத்திரிகையை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். ஸோ அயோத்திதாச பண்டிதர் தான் நடத்தியிருப்பார். ஏழாவது கொஸ்டின், பிரம்மஞான சபை டேஸில் நிறுவப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான் நிறுவப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை அடையாருக்கு வந்து மாற்றியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த சென்னை அடையாருக்கு மாற்றினதுக்கப்புறம் யார் தலைவராக இருப்பார்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான் தலைவராக இருப்பான். ஸோ அவ்வளோதான், புக் பேக் கொஸ்டின் முடிஞ்சுச்சு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட pdf பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி வச்சு படிச்சிருங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12th இருக்க ஃபஸ்ட் லெசன் வந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.